ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் சுயத்தை உணர்வதற்கு கார் டிரைவரோடு ஒப்பிடுதல் என்கிற தலைப்பில் பாகம் ஒன்றை பார்க்கலாம். சுயத்தை உணர்வதற்கு உதவுகின்ற ஒப்பிடுதல்களில் ஒன்று, அதாவது நான் ஆத்மா, இந்த உடலில் இருந்து தனிப்பட்டவன், ஐந்து தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட ஆற்றல் என்கிற விழிப்புணர்வை உறுதிப்படுத்துகின்ற ஒரு விஷயம் என்னவென்றால் கார் மற்றும் டிரைவர் ஆகும். இதில் டிரைவர் என்பது ஆன்மீக ஆற்றலை குறிக்கிறது. கார் என்பது அந்த ஆன்மீக ஆற்றலால் கட்டுப்படுத்தப்படும் உடலை குறிக்கிறது. இன்று என்னுடைய உடலை, என்னுடைய வாகனத்தை, என்னுடைய ஐம்புலன்களை விரும்பிய அளவிற்கு கட்டுப்பாட்டில் என்னால் கொண்டு வர முடியாததற்கான மிகப்பெரிய காரணம் என்னவென்றால், நான் டிரைவராக இருக்கின்ற அந்த உணர்வை இழந்துவிட்டேன். இந்த உணர்வுதான் இந்த வாகனத்தை கட்டுப்படுத்தி ஆட்சி செய்கிறது. இதற்கு பதிலாக நான் இந்த உடல், இந்த வாகனம் என்கிற உணர்வை உருவாக்கி கொண்டு விட்டேன். இந்த உணர்வு இந்த வாகனத்தை அல்லது இந்த உடலை கட்டுப்படுத்துவதற்காக என்னுள்ளே நான் கொண்டிருந்த திறமை மேலும் சக்தியிலிருந்து என்னுடைய தொடர்பை துண்டித்து விடுகிறது. ஒருவேளை நான் நான் விரும்பிய அளவு கட்டுப்பாட்டை அடைய விரும்புகிறேன் என்றால் நான் டிரைவர் என்கிற உணர்வில் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதாவது நான் ஆத்மா, இந்த உடல் என்னுடைய வாகனம், இதன் மூலம் நான் வாழ்க்கையை அனுபவம் செய்கிறேன் என்கிற விழிப்புணர்வில் இருக்க வேண்டும். இந்த விழிப்புணர்வு, இந்த உணர்வு என்னை விழிப்படைய வைக்கிறது, எனக்குள்ளே சக்தியை நிறைக்கிறது. இதன் மூலம் என்னுடைய இந்த உடல் மீது தேவையான கட்டுப்பாட்டை திரும்ப பெறுகிறேன். காரின் கட்டுப்பாட்டு பகுதிகள் கியர், பிரேக், ஆக்சிலரேட்டர் மற்றும் ஸ்டேரிங் வீல் போன்றவை ஆகும். இவற்றை ஆத்மாவின் சூட்சம உறுப்புகளாகிய மனம், புத்தி, சுபாவத்தோடும் மற்றும் உடலின் உறுப்புகளாகிய கண்கள், காதுகள், மூக்கு, கைகள் மற்றும் நாக்கு போன்றவற்றோடு ஒப்பிடப்படுகிறது. ஒரு நல்ல டிரைவர் என்றால் உச்சக்கட்ட விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். மேலும் கியர்கள், பிரேக், ஆக்சிலரேட்டர், ஸ்டேரிங் வீல் போன்றவற்றை சரியானபடியும் திறமையாகவும் பயன்படுத்த தெரிய வேண்டும். இதன் மூலம் வாகனம் அவருடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கும்.
மேலும் விபத்துக்களையும் தவிர்க்க முடியும். அதேபோல் வாழ்க்கையின் பாதையில் நான் நகர ஆரம்பிக்கும் போது மேற்கூறிய என்னுடைய சூட்சம மற்றும் ஸ்தூல உறுப்புகளை எனது முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். இதை நான் செய்தேன் என்றால் அவை எனது பயணத்தை ஆனந்தமயமாக வைத்திருக்கும். மேலும் வெற்றிகரமாகவும் பாதுகாப்பாகவும் மன அமைதி மற்றும் சந்தோஷத்தை அனுபவம் செய்ய உதவி செய்கிறது. ஒருவேளை நான் அதை செய்யாமல் அவற்றை என் மீது அதிகாரம் செலுத்த அனுமதித்தேன் என்றால் நிச்சயமாக விபத்துக்கள் நிகழும். இவை என்னுடைய மனதை அமைதியற்றதாகவும் கவலை நிறைந்ததாகவும் ஆக்கிவிடும். ஓம் சாந்தி.